ஹலோ ஆல், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த மாதிரி ஒரு சூப்பர் மாய்ஸ்டான குலோப்ஜாம் வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி நல்லா குண்டு குண்டுன்னு கிளாஸியாக எண்ணெயில் போட்டாலும் பிரியாத மாதிரி விரிசலே இல்லாத டேஸ்டியான குலோப்ஜாம் எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். இன்னைக்கு நான் ஆச்சி Gulab Jamun மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். டிஆர் பிராண்ட் இல்லாததுனால ஆச்சி வாங்கணும். இந்த மாதிரி பேக்கேஜிங்க்கு பின்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க எப்படி பண்ணணும்னு. இப்போ குலாப் ஜாமுனுக்கு தேவையான சுகர் சிரப் ரெடி பண்ணலாம். 175 கிராம் உள்ள இந்த பேக்கெட்டுக்கு நான் இந்த கப் அளவுக்கு 1.5 கப் சுகர் எடுத்தேன். இந்த சுகர் எங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணும்னா கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1.5 கப் சுகருக்கு 1 கப் தண்ணி எடுத்தேன். இது எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. எந்த பதமும் தேவையில்லைங்க குலாப் ஜாமுனுக்கு. நல்லா கொதிச்சு வந்து அந்த சுகர் சிரப் பிசு பிசுன்னு இருந்தாலே போதும், சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. சுகர் சிரப் கொதிக்கிறப்பவே ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பர்டிகுலர் பேக்ல இருந்து ரொம்பவே ஏலக்காய் வாசனை வந்துச்சு. அதனால நான் ரொம்பவே கம்மியான ஏலக்காய் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மாவு பிசைகிறதுக்காக அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. மாவு போட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணுறப்போ நமக்கு அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போது இந்த நெய் ஃபுல்லாக அந்த மாவில் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஜென்டிலாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறப்ப தான் நமக்கு அது கரெக்டாக வரும். ஒரேடியாக சேர்த்திங்கன்னா அது ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்போ நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுனால இங்கே பாருங்கள் எவ்வளோ கரெக்டான பதத்துக்கு மாவு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்காதீங்க மாவுக்கு. சாஃப்டாக ஜென்டிலாக இந்த மாதிரி பூ போல் ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இப்போ குட்டி குட்டி உருண்டையாக நம்ம திரட்ட போகிறோம். அதுக்கு கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இந்த உருண்டை பிடிக்கிறதையுமே நம்ம ரொம்பவே சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். அப்போ தான் ஹார்டாக இருக்காது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் எவ்வளோ யூனிஃபார்மாக வந்திருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக பண்ண பாருங்க. அப்போ தான் நமக்கு கருப்பாகாமல் நல்லபடியாக Gulab Jamun கிடைக்கும். நான் சொல்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்கள் Gulab Jamun டேஸ்ட்லேயும் சரி, பார்க்குறதுக்கும் சரி, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உருண்டைகள்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெயை ரொம்பவே சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புகை வர்ற மாதிரி இல்லாமல் சிம்மில் வச்சு போட்டால் தான் யூனிஃபார்மாக நமக்கு வெந்து வரும். இல்லைன்னா வெளியே ஃபுல்லாக கருப்பாயிட்டு உள்ளே எதுவுமே வேகாத மாதிரி இருக்கும். பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி பெரட்டி விடுங்க. இங்கே பாருங்கள், எந்த ஒரு கிராக்குமே இல்லாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு.
முடிஞ்சளவு மாவை அழுத்தம் கொடுக்காம ஜென்டிலாக பிசைஞ்சாலே, கிராக் இல்லாமல் நீங்கள் உருண்டையை உருட்டினாலே நல்லபடியாக வந்து உங்களுக்கு Gulab Jamun கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் பேட்சும் இப்போ போட்டாச்சு. ஒரு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போது சுகர் சிரப்பை நம்ம அழுக்கு இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்ச குலாப் ஜாமுனை மெல்ல மெல்ல சுகர் சிரப்புக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 4 to 5 hours ஊறினதுக்கு அப்புறமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பிரியாமல் எவ்வளோ கிளாஸியாக எவ்வளோ ஷைனியாக நம்ம Gulab Jamun வந்திருக்குன்னு. நம்ம ஆட் பண்ண நெய், நம்ம உருண்டை பிடிக்கிறப்போ நம்ம கையில் தேய்ச்சிக்கிட்ட நெய், இது எல்லாமே அந்த குலாப் ஜாமுக்கு இன்னும் நல்ல டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். நாங்கள் இப்போது ஃபேமிலியாக உட்காந்து குலாப் ஜாமுனை என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பர் மாய்ஸ்டாக இருக்குன்னு. வாயில் போட்ட உடனே கரையுதில்ல. பார்க்குறதுக்கே இவ்வளோ டெம்டிங்காக இருந்தால் சாப்பிட்டு பாருங்கள், அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சூப்பரான எம்மியான ரெசிபியோட நான் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். இந்த மாதிரி வேல்யூபிளான கண்டென்ட்க்கு உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அது ரொம்பவே முக்கியமான ஒன்று. நம்ம சேனலில் இன்னும் ஹெல்தி அண்ட் ஈஸியான ஃபுட் ரெசிபீஸ், ஃபுட் ஐடியாஸ்லாம் இருக்குது. அதையும் செக் பண்ணி பாருங்கள். மித்த விலாக்ஸும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங். கூடிய சீக்கிரம் இன்னொரு ஒரு ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay healthy, stay safe, spread love. Tata, bye, thank you.